Hi friends, welcome to S Monis Diary. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சுவையான கோதுமை ஹல்வா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ஹல்வாவில் நம்ம வெறும் கோதுமை மாவு மட்டும் சுகர் வச்சு மட்டும்தான் செய்ய போகிறோம். எந்த ஒரு ஃபுட் கலரும் ஆட் பண்ணுறதில்ல. நட்ஸு, கோதுமை மாவு, கீ, அப்புறம் சுகர் வச்சு மட்டும்தான் நம்ம செய்ய போகிறோம். உடம்புக்கு கேடு விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு ஃபுட் கலரும் சேர்க்க போகிறதில்ல. கார்ன்ஃப்ளவரும் சேர்க்க போகிறது கிடையாது. ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம ஒரு பவுல் எடுத்திருக்கோம். பவுல் எடுத்துகிட்டு ஒரு கப்பு தான் மெஷர்மெண்ட்டு எல்லாம் போடுறதுக்கு. அந்த கப்பில் கால் கப்பு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதோட ஒரு கப்பில் தண்ணி எடுத்து அதையும் இதோட சேர்த்துக்கிட்டு நல்லா விஸ்க் வச்சு நல்லா கலந்துக்கணும். கட்டிகள் வரக்கூடாது. கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணும். இப்போ மறுபடியும் ஒரு கா கிளாஸு தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கணும். நம்ம கா கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கோம். அதுக்கு 1.25 கப்பு தண்ணி ஊற்றிருக்கோம். இதுதான் கரெக்டான மெஷர்மெண்ட். இதோட ஒரு பிஞ்ச் சால்ட் சேர்த்து நல்லா விஸ்க் வச்சு நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கலாம். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அதில் ஒரு 10-15 முந்திரி போட்டு வறுத்துக்கலாம். வறுத்து அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம டோட்டலாகவே ஹல்வா செய்கிறதுக்கு வந்து 15 மினிட்ஸ் தான் தேவைப்படும். ஸோ ப்ராசஸை கரெக்டாக மெது மெதுவாக ஸ்லோ குக்கிங் ப்ராசஸ் மூலிமா செய்கிறோம். அதே கடாயில் நம்ம கோதுமை கலவையை ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா விஸ்கு வச்சே நல்லா கலந்து கலந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வரலாம். அடுப்பை நல்லா கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு கடாயில் நம்ம 3/4 கப்பு சுகர் எடுத்திருக்கோம். சுகர் எடுத்து கொஞ்சம் லைட்டாக கலந்து விட்டுட்டு அதை அப்படியே கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சோம்னா அது என்ன ஆயிரும்னா நல்லா மெல்ட் ஆகி ஒரு சுகர் சிரப் வந்துடும். இப்போ நம்ம கோதுமை கலவை நல்லா விஸ்க் வச்சு கலந்து கலந்து விட்டுக்கிட்டே வரலாம்.
அப்போ தான் கட்டிப்படாது, அப்புறம் கீழேயும் பிடிச்சிக்காது. இப்போ இதோட ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நம்ம 1/4 கிளாஸ் கோதுமை மாவு, 1/4 கப்பு கோதுமை மாவு, 1.25 கப்பு வாட்டர், 3/4 கப்பு சுகர், அரை கப்பு நெய் சேர்த்துக்க போகிறோம். அரை கப்பில் நான் முந்திரி வறுக்கிறதுக்கு 2 ஸ்பூன் சேர்த்துக்கினேன். இப்போ ஒரு 4-5 ஸ்பூனு நெய் சேர்த்துக்கினேன். இப்போ கடைசியாக ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்க போகிறோம். இதெல்லாம் சேர்த்து அரை கப்பு அளவுக்கு நம்மளுக்கு வந்துடும். இப்போ நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை என்ன பண்ணணும், இதோட சேர்த்துக்கலாம். நம்ம எந்த ஒரு ஃபுட் கலரும் நம்ம இதில் சேர்க்க போகிறது கிடையாது. இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஒரு விஸ்க் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணுறனால கட்டிப்படாது. இதோட நம்ம வறுத்த நட்ஸையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்போ மிச்சம் அந்த அரை கப்பில் மிச்சம் இருக்கிற நெய்யையும் இதோட நம்ம சேர்த்துக்கிறலாம். டோட்டலாகவே நம்ம ஹாஃப் கப்பு தான் நம்ம நெய் சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே வந்தால் இங்கே பாருங்கள், கடாயில் ஒட்டாமல் ஹல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரியலாகவே இதே டைப்பில் இதே மெத்தடில் நீங்கள் வந்து இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். நிஜமாலுமே ரொம்ப சுவையாக இருக்கும். கடையில் வாங்கணுன்னு தான் அவசியம் இல்லை. ஸோ இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் ஷிஃப்ட் பண்ணிடலாம். இப்போ இது மேலே நம்ம கார்னிஷ்க்கு முந்திரி வச்சுக்கலாம். பாருங்கள், நிஜமாலுமே கடையிலேருந்து வாங்கக்கூடிய ஹல்வா மாதிரியே இருக்குது. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.